ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Mixture boss season 9 Tamil. So இந்த வீடியோவில் அட்லீஸ்ட்டு கனிக்காச்சும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த விஷயத்தில் சாண்ட்ராவோடைய நடிப்பை தோல் உரிச்சு காட்டிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி நம்ம கண்டிப்பாக சொல்லலாம். ஸோ நமக்கு என்னென்னலாம் தோணுச்சோ அதே தான் கனிக்கும் தோணி இருக்கு அப்படிங்கிறது தான். அவங்களும் பாரு கமருதீன் பண்ண தவறுகளை நியாயப்படுத்தாமல் சாண்ட்ராவுடைய நடிப்பை கொஸ்டின் பண்ணது வந்து செமையாக இருந்தது. ஆனால் அதற்கு முட்டு கொடுக்கும் இந்த ஆபாச குறியீடு அரோராவும் சரி, திங்கு திங்கு விக்ரமும் சரி, இங்கே மனிதர்களா இவங்க அப்படின்ற மாதிரி நம்ம வந்து பேச வைக்குது. ஸோ அதை பற்றி அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி சேனலுக்கு புதுசாக இருந்தால் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க பிடிச்சிருந்தா. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த ரெட் கார்டு பற்றி பேசக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. ஆனாலும் இந்த மூதேவிங்க பேசிகிட்டு இருக்கு. இதெல்லாம் பிக் பாஸ்ன்னு சொல்ல மாட்டாங்க. ஏன்னா பாரதி கமருதீனை ஃபினாலையில் கூப்பிட்டு அவன் வந்து ஒரு விஷயம் பண்ணுறதுக்கு பிளான் பண்ணியிருக்கான். அதனாலேயே வந்து சொல்கிறான் அப்படிங்கிறது தெள்ள தெளிவாக புரிஞ்சிருச்சு. ஓகேங்களா? ஒரு பக்கம் இது. இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா கனி வந்து கொஞ்சம் டவுட் வருது. அதனால உட்காந்து பேசுகிறாங்க. எப்போ சாண்ட்ரா அந்த பாத்ரூமில் என்ன நடந்துச்சு, ஏன்னா எங்களுக்கு அது தெரியல. அவங்க விழுந்தது எல்லாமே வந்து ஓகே, பட் தூக்கிட்டு போனாங்க அதெல்லாம் கூட ஓகே. பட் கமருதீன் வர்றப்ப அவங்க தேவையில்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா பயந்தது, அது கூட பேனிக் கூட ஒத்துக்கலாம். பட் அவங்க அவ்வளோ நேரம் வந்து கூட இருந்திருக்காங்க. சாட்டர்டே சண்டே எபிசோட் நீங்கள் கிளம்புறப்ப அப்போல்லாம் பேனிக் அட்டாக் வரல. கமருதீன் அப்போ தான் கூட வந்துட்டு இருந்தான், அப்போல்லாம் நடந்துட்டு இருந்தான், அப்போல்லாம் வரல. திடீர்னு எப்படி வரும்? இன்னொன்று பேனிக் அட்டாக் அப்படிங்கிறது வந்து எப்பயுமே இயல்பாக இருக்கக்கூடிய ஒரு விஷயம் தான். அது யாருக்குமே வந்து புரியலையா அப்படின்ற மாதிரிலாம் வந்து தோல் உரிக்கிறாங்க கனி. ஓகே, ஸோ நானும் ஏற்கனவே சொன்னது தான் இதை பற்றி. ஓகேவா, நம்ம பேசிக்கிட்டே தான் இருந்தோம். இது நான் வந்து ஃபஸ்ட்டு சாண்ட்ராவுடைய நடிப்பை கொஸ்டின் பண்ணது ரிவ்யூவரில் நான் தான் ஃபஸ்ட்டு, வேறு யாரும் கிடையாது. ஏன்னா அன்றைக்கி நைட் முடிஞ்சோடனே எல்லாரும் வந்து பார்த்தீங்கன்னா பாதையை திட்டிட்டு தான் இருந்தாங்க. நான் ஒருத்தன் தான் சாண்ட்ரா நடிக்கிறது நடிப்புங்கிறது தோல் உரிச்சோம். ஸோ அதுக்கடுத்து நிறைய பேர் வந்து பேச ஆரம்பிச்சிட்டாங்க. பட் அதை பார்த்து கனி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விஷயம் வந்து பேசியிருக்காங்க. ஒருத்தர் பேசியிருந்தாரு, அது மேபி தெரில நான் இருக்குமா அப்படிங்கிறது தெரில, தெளிவாக பேசியிருந்தாரு. அவங்க வந்து எப்படியெல்லாம் அதை மேனிபுலேட் பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதை பார்த்து எனக்கே ஷாக் ஆகிடுச்சு. உங்களுக்கு சொல்லுங்கள் பாத்ரூமில் என்ன பண்ணாங்கன்னு. அரோரா சொல்கிறேன், பாத்ரூமில் வந்து சாண்ட்ரா ரொம்ப அழுதாங்க அன்னைக்கு. நான் போய் கமருதீன் கமருதீன் சொல்லி சொன்னோடனே வரேன் நான் பாருன்னு சொன்னோடனே நான் போய் படுக்க வச்சேன். திருப்பியும் வந்து எந்திரிச்சாங்க, படுக்க வச்சேன். இல்லை அடுத்த நாள் காருக்கு திருப்பி வரா, நார்மலாக வந்து நிற்கிறா. அப்போ பார்த்து வந்து பயந்து உள்ளே ஓடுறாங்க பார்த்துட்டு. அதை பார்த்தோன்னே எனக்கு ஒரு மாதிரி இருந்துச்சு, இவங்க வந்து ஏதோ வாண்டடாக வந்து பண்ணுறாங்களோ அப்படின்ற மாதிரி ஒரு ஃபீல் இருந்துச்சு அப்படின்னு கனி சொன்ன உடனே ஓகே அப்படி இருக்கலாம். ஆனால் கனி ஒரு பாயிண்ட்ல லாக் பண்ணாங்க, வேற லெவல் பாயிண்ட். அது எவனாலும் யோசிக்க முடியாதுங்க, சரியான பாயிண்ட்டுங்க. என்னன்னு சொல்லுவீமா, நான் அரண்டுட்டு நிஜமாவே கனிக்கு இவ்வளோ ஒரு அனலைசிங் இருக்குமா அப்படிங்கிறது எனக்கு தெரியல. என்னன்னா அவங்க இந்த பொண்ணுங்க பார்ப்பாங்க, மீனும் பார்த்தும் பார்ப்பாங்கன்னு சொல்லி சொன்னாங்கல்ல, இந்த விழுந்தது இதெல்லாம் பார்த்தா ஹர்ட் ஆயிரும்ட்டு. அவங்க தான் பார்வதியை அடித்து கண்ணை எல்லாம் பண்ணாங்கல்ல சபரி, அப்போது கழுத்திலே அவளை மிதி அப்படின்னு சொன்னது அவங்க தான் அப்படின்னு சொல்லி கனி கரெக்டாக பாயிண்ட்டை பிடிச்சிட்டாங்க. அப்போ அதை பார்த்து மீனும் பார்க்க மாட்டாங்களா? அப்போ அவங்களுக்கு அது வந்து பேனிக் அட்டாக் வராதா கண்ணை வந்து இது பண்ணதுக்கு? அப்போ அவங்க செலக்டிவாக இருந்தாங்க. இன்னொன்று வினோத் கூட வந்து பார்த்தீங்கன்னா இவங்க இருக்கும் பொழுது வினோத் திவ்யா பற்றி பேசும்போது அவர் அப்படிலாம் மோசம் கிடையாது, எல்லாருமே வந்து கொஞ்சம் நல்லவங்க தான், இங்கே யாருமே கெட்டவங்க கிடையாது அப்படின்னு சொல்லி பேசினவங்க இப்போ கமருதீன் பார்வதி எப்படி கெட்டவங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு போட்டு ஒட்ட ஒட்டன்னு உடைக்கிறாங்க.
நானே மறந்து போயிட்டேன். சாண்ட்ரா பாத்ரூம்ல உள்ளே போய் எதுக்கு வந்தாங்க, எல்லாமே ஒரு நடிப்பு மாதிரி தான் இருக்குது அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அவங்க சொல்லிட்டாங்க. எல்லாமே ஓரளவுக்கு இருக்கட்டும், அவங்க வந்தது ஃபிட்ஸாக இருக்கட்டும், பேனிக் அட்டாக் அவங்களே சொல்கிறாங்க, ஃபிட்ஸாக இருக்கலாம், பேனிக் அட்டாக்காக இருக்கலாம், என்ன வேணாலும் இருக்கட்டும். பட் இந்த மாதிரி சில விஷயங்கள் பண்ணும்போது ஒருத்தர் கீழே விழுறான், அதை நீ மன்னிக்கிறே மன்னிக்கிற ரெண்டாவது விஷயம், எதுக்கு பயந்து போய் பின்னாடி இது பண்ணுற? நீ ஜென்யூனாக இல்லைன்னு சொல்லி அரோரா சொல்கிறான். அவங்க வந்து அதுக்கு முன்னாடி டான்ஸ் ஆடிட்டு இருந்தாங்க, விக்ரம்லாம் அதான் சொல்லிட்டு இருக்கான், அதுக்கு முன்னாடி டான்ஸ் ஆடினாங்க, அப்போ அந்த மன்னிப்புக்கு வந்து அவங்க வேல்யூ பண்ணலன்னு சொல்லி அது ஓகே. பட் ஒருத்தன் கீழே விழுறாங்கிறப்ப நீ எந்திரிச்சு சொல்லியிருக்கலாம், அதெல்லாம் எனக்கு அதெல்லாம் பண்ணாத, நீ சும்மா நடிக்கிற அப்படின்னு சொல்லியிருக்கலாம். எதுவுமே சொல்லாமல் பின்னாடி போய் நின்றுட்டு சுபிக்ஷா கரெக்டாக பிடிச்சிருச்சு, பின்னாடி சிரிச்சாங்க அவங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இவ்வளோ விஷயங்கள் நடந்திருக்கு அப்படிங்கிறப்ப அப்போ ரெட் கார்டு வந்து டீம் பார்த்துட்டாங்க. அதை டீம் பார்த்துட்டு உடனே ரிவோக் பண்ணியிருக்கணும், கொடுத்துருக்க கூடாது. ஆக்சுவலாக அதை அங்கேயே பார்க்கணும். அவங்க சாண்ட்ரா பேச்சை கேட்டு சாண்ட்ராவை நம்பி அவங்க ரெட் கார்டு வந்து கொடுத்துட்டாங்க அப்படிங்கிறது தான். இப்போ இந்த பலூனும் விக்ரம் வந்து சொம்பு தூக்குதுங்க. அவங்க நான் உண்மையிலேயே ட்ராமா தான், அதை நான் பார்த்தேன் அப்படின்னு விக்ரம் சொல்ல, இவங்க வந்து பார்த்தீங்கன்னா அப்போ கமருதின் வந்து அப்படி பேசினாரு, மெடிக்கல் என்னதான் இருக்கட்டுமே, மெடிக்கல் அவர் எப்படி தப்பாக பேசலாம், மெடிக்கல் இருக்காங்க அப்படின்னு சொல்லி அவர் பேசி ரெண்டு பேரும் சிரிச்சிட்டு இருக்காங்க கார் பின்னாடி. ஏமா அவங்களுக்கு தெரிஞ்சிருச்சுமா அது நாடகம்ன்ட்டு, அதனால அவங்க சிரிக்கிறாங்க. உங்களுக்கு என்ன எரியுது? உங்களுக்கு தெரியலன்னா அவங்க ஸ்மார்ட் கேமர்ஸ் அவங்கெல்லாம். நீ கேமர் கிடையாது, பூமர் தான், சும்மா உட்காந்து வேடிக்கை பார்த்துட்டு இருக்க. இந்த அரோராக்கெல்லாம் ஒரு வெங்காயமும் தெரியாது, அப்படியே உட்காந்து முழிச்சிட்டு ஃபினாலே வரைக்கும் வந்திருக்கா அப்படின்னா இந்த அனலைசிங் கூட இல்லையா? கனியே பிடிச்சிட்டா பாயிண்ட்டை, கனிக்கே ஒன்றும் தெரியாது, ஆனால் அவளே பாயிண்ட்டை பிடிச்சிட்டா நீ எதுக்கு உட்காந்துட்டு இருக்க? அது விக்ரம் எனக்கு தான் மைண்ட் கேம் ஆடுவான் அப்படின்றான். அவனுக்கு இது டவுட் இருக்கு, ஆனால் இது பேச முடியல. எல்லாத்துக்கும் இந்த டவுட் இருக்குங்க, ஆனால் பேச முடியல. ஃபேக்குன்னு சொன்னால் விஜய் சேதுபதி வந்து ஏதாவது கேட்பானோ? இப்போ விஜய் சேதுபதி இல்லைன்றதுக்காக தான் இவ்வளோ தூரம் இறங்கி கனி வந்து கேட்குறாங்க, இல்லாட்டி கண்டிப்பாக கேட்டிருக்க மாட்டாங்க. இன்னொன்று பிக் பாஸ் வந்து இது தலையிடவே இல்லை. இது வரைக்கும் பேசிகிட்டு இருக்கேன், தலையிடவே இல்லைங்க பிக் பாஸ். அப்போ எவ்வளோ விஷயங்கள் மறைக்கப்பட்டிருக்குன்னு பாருங்க. எல்லாமே எவ்வளோ பெரிய நாடகம் இது. யோசிச்சு பாருங்க. பார்வதி பாவம் இல்லையா, அதான் ஃபீல் பண்ணுறாங்க. அவங்க லைஃப்பை பற்றி கொஞ்சமாவது யோசிச்சாங்களா அப்படின்ற மாதிரி. கனி என்னதான் ஹேட்டராக இருந்தாலும் பார்வதிக்கு இந்த விஷயத்தில் நீங்கள் பண்ணீங்க பார்த்தீங்களா, வேற லெவல் சல்யூட். உங்களுடைய கருத்து.